இந்த தமிழ்நாடு நாளை சிறப்பாக ஒரத்தநாடு தொகுதிக்கு ஏற்பாடு செய்த செல்லம்பட்டி பகுதியைச் சேர்ந்த ராமன் மற்றும் ஜெகதீசன், தம்பி நீதிகுமரன், குபேந்திரன் அண்ணன் மற்றும் வெங்கட்ராமன் ஐயா, மாநில மாவட்ட அனைத்து நில பொறுப்பாளர்களுக்கும் தொகுதியின் சார்பாக ரொம்ப நன்றி. இந்த தமிழ்நாடு நாளை, இந்த தமிழ்நாடு நாள் நாங்கள் தான் உருவாக்கணும், நாங்கள் தான் பேர் வைத்தோம் என்று திராவிடர்கள் மார்த்தட்டி கொண்டும் நாங்கள் தான் தமிழ்நாட்டுக்கு பேர் வைத்துக் கொண்டோம் என்று சொல்லுகிறார்கள். அவர்களுக்கு சின்ன வரலாறு சொல்லுகிறேன். ராஜராஜ சோழன் திருக்கோவிலூர் கல்வெட்டில் தன்னை தண்டமிழ் நாடான் ராஜராஜ சோழன் என்று பெயர் பொறிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 13ஆம் நூற்றாண்டில் ஆட்சி செய்த பல்லவ வழியில் ஆட்சி செய்த காடவர் கோன் அவர்கள் தன்னுடைய பட்ட பெயருக்கு பக்கத்தில் தமிழ்நாடு காத்த பெருமாள் என்று பெயரை மாற்றி வைத்திருக்கிறார்கள். இது 13ஆம் நூற்றாண்டு. இவர்கள் நாங்கள் தான் மதராஸ் மாகாணமாக என்று பெயர் வைத்தது வந்து 1967 என்று சொல்கிறார்கள். 13ஆம் நூற்றாண்டு எங்க இருக்கு, 1967 எங்க இருக்கு? யாருக்கு யார் பெயர் வைப்பது என்பதை இவர்கள் நம்மளை வந்து சொல்லுகிறார்கள். இந்த பேரை நாம் எப்படி இழந்தோம் அப்படின்னா, ஆங்கிலேயர் வருகைக்கு அப்புறம் இவர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய நிர்வாக வசதிக்காக இந்த மதராஸ் மாகாணத்தை பேர் வச்சுக்கிறான். இந்த மதராஸ் மாகாணம் என்பதே தவறு. பல்லவர் கல்வெட்டுல இருந்து இது வந்து எப்படி இருக்குன்னா, மாதரச பட்டணமா இருந்ததை இவன் தன்னுடைய நிர்வாக வசதிக்காக மதராஸ் மாகாணமா மாத்திக்கிட்டான். அதுக்கப்புறம் 1905 வங்க புரட்சி ஏற்பட்டது. இந்த வங்க புரட்சி என்ன நடக்குது அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா பரவி தமிழ்நாட்டுக்கு 1937 இந்த புரட்சி வருகிறது. இந்த புரட்சியில தமிழ் ஆர்வலர்களும் தமிழ் பட்டாளர்களும் திருப்பியும் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கத்தை முன்வைத்து போராடுகிறார்கள். அந்த வரிசையில ஈவேரா ராமசாமியும் போராடுறாரு. எதுக்கு? தமிழ்நாடு தமிழருக்கே என்று. அதுக்கப்புறம் 1937 போராடினதுக்கு அப்புறம் 38 ராமசாமிக்கு ஒருத்தர் சொல்றான், ஏய் நீ தமிழ்நாடு தமிழருக்கு என்று சொன்னா நீங்க எல்லாம் எங்கடா போய் தெலுங்கர்னு கேட்கும் போத அப்படியே ஒரு பெல்ட் அடிக்கிறாப்புல. என்ன பண்றாப்புல, இருந்த இடத்துல இருந்து ஒரு பெல்ட்டி இந்த வெங்கைய ராமசாமி திராவிட நாடு திராவிடருக்கு என்றாப்புல. அன்னைக்கு புடிச்சுக்கிட்டான் அவன், திராவிடர்கள் இல்லை என்றால் ஒண்ணும் இல்லை, திராவிடர்கள் தான் நீங்களை படிக்க வச்சார்கள், திராவிடர்கள் தான் அப்படின்ட்டு அன்னைக்கு எடுத்தான் அந்த இதை. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை இப்படியே போயிட்டு இருக்கு. 1956 சங்கரலிங்கனார் என்ன பண்றாரு, திரும்பவும் உண்ணாவிரதத்தை மேற்கொள்றாரு. எதுக்காக? தமிழ்நாடு தமிழருக்கு என்ற முழக்கத்தை முன்வைத்து தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு பேர் வைப்பதற்காக அவர் என்ன பண்றாரு, 76 நாள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீக்கிறார். அதற்கப்புறம் நேரு வந்ததுக்கு அப்புறம் 1967ல இந்த காமராஜர் நல்லாட்சியை காலி பண்ணிட்டு திருட்டுத்தனமாக திமுக அரியணை ஏறி அதற்கப்புறம் தான் இவங்க வந்து என்ன பண்ணாங்க, தமிழ்நாடு தமிழருக்கு என்று பேர் வச்சாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது என்றால், இந்த இடத்துலயும் இவன் உயிர் தியாகம் பண்ணல, எதுவுமே பண்ணல. ஆனா இவன் என்ன பண்றான், நாங்கள் தான் பேர் வைத்தோம், நாங்கள் தான் பேர் வைத்தோம் என்று மாறுதட்டு கொள்கிறார்கள். நேரம் கருதி நான் என் உரையை இதோட முடித்துக் கொள்கிறேன். இன்னொன்னு சொல்லுகிறார், இந்த ஒரத்தநாடு தொகுதியில ஆகச்சிறந்த வேட்பாளரா திருமுருகன் அவர்களை என் அண்ணன் செந்தமிழன் சீமான் இறக்கியிருக்காரு. 234 தொகுதியிலையும் வேட்பாளரை நிப்பாட்டல, போராளியை நிப்பாட்டியிருக்காரு. ஏன்னா இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் இந்த தொகுதிக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அவர் வந்து நிப்பாரு. ஏன்னா வாட்டாக்குடிய இரணியனும் ஆம்பலாப்பட்ட ஆறுமுகமும் வாழ்ந்த அந்த மண்ணு எந்த மண்ணு? வரலாறு மிக்க மண்ணு. ஏன்னா தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடி நெஞ்சில குண்டு வாங்கி இறந்த அந்த மாவீரர்களின் மண்ணிலிருந்து இன்னைக்கு திருமுருகனை என் அண்ணன் செந்தமிழன் சீமான் நிப்பாட்டியிருக்காரு. ஆக இங்க கூடி நிற்க என் மக்கள், ஒரத்தநாடு தொகுதி மக்கள் ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கிங்க. நேரம் கருதி நான் பேசுறேன், நிறைய பேசலாம், எனக்கு பின்னாடி ஆள் இருக்கு. அதனால வரும் 26 சட்டமன்ற தொகுதியில திமுகவோடு அதிமுக தாண்டி சாதியை தாண்டி இவருக்கு நீங்க வாக்களித்து பாருங்கள், உங்களுக்காக வந்து நிற்பார். நன்றி. நாம் தமிழர், நாமே தமிழர்.
அடுத்ததாக மாநில இளைஞர் பாசறை செயலாளர் தம்பி உத்தராபதி அவர்கள்.
வீழ்ந்துவிடா வீரம் மண்டியிடா மானம். எம் உயிர் தாய் தமிழ் சொந்தங்களுக்கு எனது மாலை வணக்கம். நம்ம இப்போ இங்கே கூடி ஒரு பொதுக்கூட்டம் நடத்திட்டு இருக்கோம், தமிழ்நாடு நாள் விழான்ட்டு. இந்த தமிழ்நாடு நாள் விழாவுக்கு வந்து ஏகப்பட்ட உதாரணம் சொல்லலாம், அதுக்கு பெரிய வரலாறே இருக்குது. ஆனால் சுருக்கமாக சொல்லணும்னா, தமிழ்நாடு நாள் கொண்டாட காரணம் தமிழ்நாட்டிலன்னு தனி தாயகம் வேண்டி தமிழர்கள் இன்னும் உயிரோட தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக ஞாபகப்படுத்தி தமிழ்நாடு நாள் வந்து விடுதலைக்கு அப்புறம் 1956 நவம்பர் 1ஆம் தேதி மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் மத்திய அரசு, அதாவது ஒன்றிய அரசுன்னு சொல்லக்கூடிய ஒன்றிய அரசு வேறு வழி இல்லாமல் மொழிவாரி அடிப்படையில் மாநிலங்களை பிரிக்குது. அப்போ தமிழ் பேசும் மக்களுக்காக ஒருங்கிணைந்த மாகாணத்தை உருவாக்கி இங்கே வந்து தமிழ்நாடு நாள் நவம்பர் 1ன்னு நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த தமிழ்நாடு நாள் விழா வந்து நம்ம தமிழர்களோட வீரத்தையும் நம்மளோட உணர்வையும் நாம் எல்லாம் ஓரணியில் இருக்கணுங்கிறதுக்காக அதை வந்து பறைசாற்றும் விதமாக தமிழ்நாட்டில் வந்து தமிழர்கள் இன்னும் தமிழ் உணர்வோடு வாழணுங்கிறதுக்காக தமிழ்நாடு நாள் கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த தமிழ்நாடு நாள் விழா வந்து செல்லம்பட்டியில் கொண்டாடுறது இங்கே உள்ள மக்களுக்கும் இங்கே உள்ள தாய் தமிழ் உறவுகளுக்கும் இந்த மண்ணுக்கும் பெருமை சேர்க்கிற விதமாக இந்த நிகழ்வு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதனை தொடர்ந்து 2026 ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியோட வேட்பாளராக அண்ணன் செந்தமிழன் சீமானால் நியமிக்கப்பட்ட அண்ணன் திரு திருமுருகன் அவர்கள் எல்லாருக்கும் நன்கு அறிமுகமான வகையில் அவர் தேர்தல் பணியை தொடங்கி எல்லா கிராமங்களிலும் சென்று நம் தாய் தமிழ் உறவுகளை சந்தித்து நல்ல அறிமுகமாயிருக்காங்க. அவங்கள வந்து 2026 நாமெல்லாம் சாதிய அடிப்படையை தாண்டி தமிழராக ஓரிணைந்து அவருக்கு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்து முதல் தொகுதியாக ஒரத்தநாட்டில் வந்து அண்ணன் திருமுருகன் அவர்கள் சட்டசபையில் உரையாற்ற வழிவகுக்குமாறு இங்குள்ள மக்களின் சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் புகழ் வாழ்க. நாம் தமிழர்.